அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மருத்துவர் க அபிநயா பொன்னிவளவன், பிஹெச்எம்எஸ் எம்டி. என்னை முழு மனதோடு முழு நம்பிக்கை கொண்டு என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்துள்ளார். அதற்கு என்னுடைய வணக்கம், நன்றிகள். என்ன கேள்வி?
உங்களை பத்தி சொல்லுங்க. கட்சியில எப்ப இருந்தீங்க, எதுக்காக இது?
இல்ல, விழுப்புரத்துல இருந்து இங்க வந்து நிப்பாட்டியா?
நீங்க மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து வேலையை விட்டுட்டு வந்தீங்க.
தருமபுரியா வேட்பாளர் யாரும் இல்லைங்களா? உங்க அரசியல் பின்புலம் அதை பத்தி.
ஒரு ஒரு கேள்வியா கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன்.
ஆ,
நீங்க எந்த ஊரு? அவங்க உங்களை பத்தி உங்களை அறிமுகப்படுத்துங்க.
ஆஹ் என்னுடைய சொந்த ஊர் வந்து விழுப்புரம் மாவட்டம் பில்லூர் கிராமம். ஆஹ் நான் மருத்துவ மேல் படிப்பு முடிச்சிருக்கேன், மகாராஷ்டிரால முடிச்சிருக்கேன் எம்டி. அங்க என்னுடைய மருத்துவ மேல் படிப்பு முடிச்சுட்டு பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பணியை விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு தான் நான் இங்க வந்து வேட்பாளர் காக வந்து இங்க வேலை செய்ய வந்திருக்கேன். இப்போ கேட்டீங்க அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணனோட அரசியல் ட்ரெண்டே ஒரு வேற மாதிரி இருக்கும். எதை எடுத்தாலும் ஒரு தனித்துவத்தோட இருப்பாருன்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரிதான் இந்த வேட்பாளர் செலெக்ஷனும் கூட. அந்தந்த தொகுதியில அந்தந்த மாவட்டத்துக்கான வேட்பாளர் மட்டும்தான் நிறுத்துவாங்க எல்லாருமே. அந்த ஜாதி பார்த்து அந்த ஆட்களை பார்த்து மண்ணின் மைந்தன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள நிப்பாட்டினாதான் அவங்களுக்கான ஓட்டு கிடைக்கும்ன்றது அந்த கட்சிகளுக்கே தெரியும். கட்சிக்கு வரக்கூடிய ஓட்டு கட்சிக்கெல்லாம் அந்த ஆட்களுக்கு மட்டும்தான்றது அவங்களோட கொள்கை. அதுதான் உண்மை அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும். ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மண்ணின் மைந்தனுக்கோ அங்க இருக்கிறவங்களுக்கோ அங்க இருக்க பொறுப்பாளர்களுக்கோ அங்க யாரு வெயிட்டான ஆளு அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இங்க உழற ஒரு ஒரு ஓட்டுமே அண்ணன் செந்தமிழன் சீமானுக்காக மட்டும்தான் விழுது. அதனால நீங்க யாரை நிப்பாட்டினாலுமே அது அண்ணனோட ஒரு பிரதிபலிப்பு தான், அண்ணனோட ஒரு முகம்தான் அந்த வேட்பாளர், சரிங்களா? அதனால நம்ம எந்த மாவட்டத்துல இருந்து எந்த ஊர்ல இருந்து வந்து நின்னாலுமே அது நாம் தமிழர் கட்சிக்காக ஒரு ரெப்ரசன்ட் பண்ணி தான் நாங்க நிக்கிறோம். சோ இது வந்து என்ன சொல்றது, அங்க இருந்து இங்க வந்தாங்க, இங்க இருந்தா இப்போ அடுத்த ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் வந்தா கூட நாங்க தருமபுரியில இருந்து விழுப்புரத்துக்கு வந்து நின்னா நானே போய் வேலை செய்வேன். அதனால எங்க கட்சியில வந்து எல்லாரையும் வந்து தலைவா அப்படின்லாம் கூப்பிட மாட்டாங்க, நண்பர் சகோ அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால நாங்க எல்லாருமே உறவாக இணைஞ்சிருக்க பட்சத்துல உறவுகள் எங்க போய் நின்னாலும் வேலை செய்ய போறோம். நாங்க எங்க போய் நின்னாலும் எங்களுக்காக அவங்க வேலை செய்ய போறாங்களே தவிர இது அந்த மாவட்டத்துல இருந்து வந்துட்டோம் இப்படி அப்படிலாம் யாருமே இங்க பார்த்தது இல்ல. அந்த பாடுபா அந்த பாகுபாடு எங்க கட்சியில அறவே கிடையாது.
ஏற்கனவே
தேர்தல்ல எதை முன்னிறுத்தி நீங்க வந்து பிரச்சாரம் பண்ண போறீங்க?
கட்சியினோட கொள்கை கோட்பாடுகள் தான். ஆஹ் தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்சார்பு அரசியலை முன்னெடுத்து நாங்க வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கலான்ற ஒரு ஆஹ் நம்பிக்கையில இருக்கோம். இது மிகவும் பின்தங்கிய மாவட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எலெக்ஷன் முடியும் போது அடுத்து நம்ம ஜெயிச்சு வந்தோம்னா அந்த வார்த்தை இருக்கக்கூடாதுன்றதுதான் வந்து நாங்க முழு மனதோட நாங்க மனசுல வச்சுட்டு செயல்படுவோம். அந்தந்த தொகுதிகள் அந்தந்த இடத்துக்கேற்ப அது சார்ந்த நிலவளம் நீர்வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை ஆஹ் முன் வச்சு நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை எடுத்துட்டு போற பட்சத்துல இப்படி ஒரு பின்தங்கிய மாவட்டம் அப்படி இப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு இருக்காது.
இன்னொன்னு, எத்தனையோ கட்சி இருக்கு, நாம் தமிழர் வர்றதுக்கு காரணம்?
நீங்க இந்த கேள்வி வந்து அப்படி கேட்க கூடாதுன்னா எப்படி கேட்கணும்னா, ஆஹ் வேற ஒருத்தவங்க கிட்ட போய் திராவிட கட்சிகள்ல இருக்காங்கன்னா அவங்க கிட்ட கேளுங்க, நீங்க தமிழரா இருந்துட்டு ஏன் திராவிட கட்சியில போய் இருக்கிறீங்க, என்ன காரணம்னு கேளுங்க, சரிங்களா? அத நாங்க எப்படி பாக்கணும்னா, நான் தமிழனா இருக்கும் போது தமிழர் ஆளக்கூடிய கட்சியில இருக்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதுலதான் இருந்தாகணும். ஏன்னா நீங்களே பாக்குறீங்க, நம்ம மாநிலத்தை தவிர வேற எந்த மாநிலத்திலயுமே வேற்று மொழியினரோ யாருமே ஆள்றது இல்ல. அவங்கவுங்க ஆளுங்க தான் ஆள் ஆண்டுட்டு இருக்காங்க. கேரளா பாத்தீங்கன்னா அந்த மண்ணின் மைந்தன் தான் ஆண்டு கொண்டு இருக்கிறார். அதே மாதிரி கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துலயுமே. ஆனா நம்ம இதுல மட்டும்தான், நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் உங்களுக்கே தெரியும், ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க. சோ அதனால இந்த கட்சியில இருக்கிறது தான் வந்து எனக்கு பெருமை, இதுலதான் இருக்கணும். அப்படிப்பட்ட கட்சியில இருக்கும் போதுதான் நம்ம மண் சார்ந்த வளங்கள் பாதுகாக்கப்படும். இப்போ பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், ஆஹ் எது எதுக்கும் மண் அள்ளி வெட்டி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னோட அண்ணன் ஆள்ற பட்சத்துல, என்னோட மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் ஆள்ற பட்சத்துல இதெல்லாம் நடக்காது, உறுதியா நடக்காது. அதுக்கு நம்ம நேசிக்கக்கூடிய நம்ம மண்ணின் மைந்தன் ஆள வேண்டும். சோ அதனால அந்த கட்சியில இருக்கிறது இதுதான் வந்து சரி. நீங்க ஏன் இருக்கிறீங்கன்னு கேட்க கூடாது. ஒரு தமிழனா இருக்கும்போது தமிழர் ஆளக்கூடிய ஒரு கட்சியில தான் இருக்கணும்.
தருமபுரி மாவட்டத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன பிரச்சனை இருக்கு? தேர்தலில் நீங்க ஜெயிச்சோம்னா என்ன பிரச்சனை இருக்கு?
இப்போ கலந்தாய்வு கூட்ட மூலியமா நிறைய விஷயங்கள் நான் இப்போதான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் என்ன சுற்றி இருக்கவங்களும் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு நாங்க கிளம்புவோம்.
சின்னம் வந்து ஒரு பெரிய விஷயமா நீங்க நினைக்கிறீங்களா? சின்னம் உங்க சின்னம்.
இல்லைன்னா இப்ப வேட்பாளர் எப்படி வந்து அண்ணனோட பிரதிபலிப்புன்னு சொல்லணும், அதே மாதிரிதான் ஓட்டு அண்ணனுக்காக விழப்போகுது. அது சின்னத்தை பார்த்து யாரும் இத்தனை வருஷமா போட்ட ஓட்டே கிடையாது. பதிமூணு வருஷமா சரி நீங்க இப்பதான் வந்து இந்த வருஷம் சின்னத்தை புடிங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய பரபரப்பான செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இத்தனை ஆண்டுகளா நீங்க சின்னம் வந்து நம்மளோட அந்த அந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா மூணு மூணு பெட்டி இருக்குன்னா அதுல கடைசி சின்னமா ஒரு மாதிரி மங்கலாதான் நம்மளுடைய சின்னம், விவசாய சின்னம் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இத்தனை வருஷமா அதை தேடி ஓட்டு போட்டவங்களுக்கு இப்ப புது சின்னம் என்ன வந்திருக்குன்னு அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட எவ்வளவு நேரம் ஆகும்? அதுதான் நீங்க பாக்கணும். இப்ப ஆஹ் அப்ப மறைச்சு வச்சாங்க, இப்ப புடி பிடுங்கி வச்சிருக்காங்க. அதுதான் வித்தியாசம். எப்ப எடுத்தாலும் எங்களுக்கு சின்னத்துல வந்து இதுதான் பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. பட் அதையும் தாண்டி நாங்க வந்து இத்தனை சதவீத வாக்குகள் ஆஹ் ஒண்ணுல இருந்து ஏழு, ஏழுல இருந்து பதினாலு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு வந்து அண்ணன் மட்டும்தான் காரணம். சின்னமோ எதுவுமே கிடையாது, வேட்பாளர்கள் கூட கிடையாது சொல்ல போனா.
இன்னொன்னு சின்னத்தை கூட மீட்க முடியல, இவங்க என்ன தமிழ்நாட்டை மீட்க போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி சோசியல் மீடியால சொல்லி, அதை பத்தி.
சின்னத்தை மீட்க முடியலன்னு எங்களை பார்த்து கேட்காதீங்கன்னா, இந்த சின்னத்தை இவங்க கிட்ட இருந்து எதுக்கு எடுத்தீங்கன்னு நீங்க அவங்கள பார்த்து தான் கேட்கணும். நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் அப்படிதான் இருக்கு. ஒரு சின்ன என்ன சொல்றது, உம் அந்த ஃபிளட் வந்த நேரத்துல அவ்வளவு பெரிய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அண்ணன். நீங்களே பாத்தீங்க, எல்லா ஒரு ஆஹ் போட்டு செல்லக்கூடிய செல்ல முடியாத இடத்துக்கு கூட அண்ணன் போய் உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அவகாசம் ஆஹ் இருந்துச்சு, ஆனா ஃபர்ஸ்டா வந்தவங்களுக்கு நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அண்ணன் அதுக்கான வேலைகளும் பார்த்து அப்ளை பண்ணிட்டாரு. பட் கொஞ்சம் தாமதமா பண்ணாரு, ஆனா இறுதி நாளுக்குள்ள கண்டிப்பா பண்ணிட்டாரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து முதல் வரவங்களுக்கு முன்னுரிமைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அததான் அண்ணன் கேட்டாரு, நீ முதல்ல ஓடி வரும்போது ஒருத்தவன் கண்ணு வந்து இல்லாம இருந்துச்சுன்னா அவனுக்கு நீதி வழங்காத, பின்னாடி வரவனுக்கு ரெண்டு கண்ணுமே இல்லாம கூட இருக்கலாம் இல்லையா? அதனால நீங்க முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டேன்றதே ஒரு அப்படிப்பட்ட ஒரு சரி, அது வேற ஒரு பெரிய கட்சியா இருக்கு அப்படின்னா நாங்க பெருமையா கூட எடுத்துக்கிட்டு இருந்திருப்போம். வெறும் கையை வச்சு எண்ணிரலாம், அத்தனை வாக்குகள் வாங்கக்கூடிய ஒரு நோட்பேட் கட்சிக்கு கொடுத்தாங்கன்றது ஒரு அவமானமா நாங்க கருதுறோம். எங்க சின்ன அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு போயிடுச்சேன்றது ஒரு அவமானமா கருதுறோம். சோ நீங்க வந்து அதை அப்படி கேளுங்க, எதுக்கு அப் இப்படி இந்த கட்சியில இருந்து எடுத்து அங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு அந்த மக்களிடம் போய் கேள்வி கேளுங்க. நீங்க அவங்க கிட்ட பாத்து கேளுங்க. உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, வெக்கமா இல்லையா கூச்சமா இல்லையா, நீங்க அவங்க கிட்ட கேளுங்க. எங்களை வந்து இழிவுபடுத்தாது.
பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் படி ஒரு சதவீதத்துக்கு மேல ஒரு ஒரு அரசியல் கட்சி ஓட்டு எடுத்தா அது அந்த கட்சி கூப்பிட்டு அந்த சின்னத்தை கொடுக்கணும். ஆறு நாளைக்கு முன்னால கூட கூப்பிட்டு கொடுக்கலாம் இந்த எந்த சின்னம் வேணும்ட்டு. ஆனா நீங்க மத்த இது அங்கீகரிக்கப்படாத கட்சிகள்ல பாத்தீங்கன்னா அந்த அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுடைய சின்னம் வந்து மாறல இது வரைக்கும், அப்படியே கொடுக்குறாங்க. எங்களுது மட்டும் பிடுங்கிட்டாங்க.
மக்கள் நீதி மய்யம்
ஆமா, மக்கள் நீதி மையத்தை
சரி, நம்ம மத்திய அரசு அமல்படுத்திய சிஏ சட்டம் வந்து சரியானதுன்னு நாம் தமிழர் கட்சி நினைக்கிறது.
இல்ல, அதான் பல கூட்டத்துல அண்ணன் பேசியிருக்காரு, வழக்கு
இல்லைங்கண்ணா,
பேசிருக்காரு, நான் தொகுதி வேட்பாளர்.
வாங்கியிருக்காரு. அதை நாங்க எதிர்க்கிறோம், கடுமையா எதிர்க்கிறோம்.
எதிர்த்துட்டுதான்.
சிஏஏ என்ஆர்சி என்ஏ இதுல வழக்குல அதிகமா கைது செய்யப்பட்டு வழக்கு வாங்குறது நாம் தமிழர் கட்சி தான். இந்த கேள்வியே உங்களுக்கு தெரியும். ஏன்னா சமூக ஊடகங்கள்ல எங்க கட்சிக்கார அண்ணன் மட்டும் இல்ல, எங்க பேச்சாளர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க, வழக்கு வாங்கியிருக்காங்க.
கைது செய்யப்பட்டு
அதனால நாங்க கடுமையா அதை எதிர்க்கிறோம்.
சரி.
அண்ணனோட பெரும்பான்மையான பேச்சுகள் அவர் சொல்றது வடநாட்டவர்கள் வருகை பத்தி தான், சரிங்களா?
சரி.
இப்ப இந்த சிஏஏ சட்டத்தின் மூலியமா ஆஹ் அவங்க மோடி அரசு மறைமுகமா வந்து இப்ப நம்ம நாட்டுக்கு வடநாட்டவர்களை எப்படி இறக்குமதி பண்றாங்களோ அந்த மாதிரி வெளிநாடு, அதாவது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அந்த மாதிரி நாடுகள்ல இருந்து ஆஹ் துன்புறுத்தப்பட்ட, அதாவது ஒரு மதத்தினால துன்புறுத்தப்பட்டவர்களை இங்க கொண்டு வரலான்றதுதான் இந்த சட்டம், இங்க குடியுரிமை. அப்ப அங்கிருந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு இறக்குமதி பண்றாங்களோ அந்த மாதிரி வெளியிடத்துல இருந்து அப்படிப்பட்ட ஒரு ஆஹ் பிற்படுத்தப்பட்டவர்களை வந்து இங்க இறக்குமதி பண்ணாங்கன்னா இப்ப அவங்களுக்கு வந்து யாரு கடவுளா தெரிவாங்க? கூட்டிட்டு வந்தவங்க தான் கடவுளா தெரிவாங்க. அவங்களுக்கு உறுதியா தெரிஞ்சு போச்சு இங்க இருந்து எந்த வாக்கும் இனிமே பாரதிய ஜனதா கட்சிக்கு போக போறது இல்லை. ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு வெறுப்புல இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் நான் சொல்லல, இந்திய அளவுல சொல்றேன். சோ அவங்களுக்கு இந்த கேண்டிடேட், இந்த வேட்பாளர்கள் பத்தல, இந்த மக்கள் பத்தல. ஏன்னா இவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு உறுதியா தெரிஞ்சு போச்சு. அப்ப என்ன பண்றாங்க, பல்கா வெளியில இருந்து வர வைக்கிறாங்க. இதை நீங்க இப்படி பாருங்க, அங்க இருந்து வர பட்சத்துல நம்ம வந்து இருக்கிறவங்களுக்கே இங்க வந்து சோறு இல்ல, நீர் இல்ல, நல்ல குடிநீர் இல்ல, காத்து இல்ல. சோ அங்க இருந்து வந்தாங்கன்னா நம்ம நிலப்பரப்புக்கு எங்க போவோம்? நிலப்பரப்பு அப்படியேதான் இருக்கு. நம்மளோட வேலைகள் வந்து இன்னும் யாருக்கும் சரியான அளவுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கும் அந்த படிச்சதுக்கேற்ப வேலை கூட இல்ல. அப்படின்னும் போது அங்க இருந்து இங்க வராங்கன்னா அவங்களுக்கு நீங்க முன்னேற்பாடு என்ன பண்ணிருக்கீங்க? எதுவுமே பண்ணல. வெறுமனே ஒரு சட்டம் இப்போ இது எதுக்காக போட்டிருக்காருன்னா அவரோட எப்படி சொல்ற வெளியில காட்டிக்கிறாரு. இப்ப இந்தியான்றது ஒரு இந்துத்துவ நாடா மாறி இருக்கு, நான் மாத்திக்கிட்டு இருக்கேன் பாருங்க அப்படின்றதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கேன்.